இந்த நாற்பது பேர் உயிரிழந்ததுக்கு யார் காரணம் தெரியுமா? மக்கள் தான் காரணம். விஜயை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. கவர்மெண்ட்டை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. காவல்துறையை குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல உங்ககிட்ட இருக்கிற குறைய நீங்க மாத்திக்கிற வரைக்கும் இது போல இழப்புகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நடிகனை நடிகனா பார்க்கணும். நூறு ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறியோ, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்குறியோ, அந்த திரையோட முடிஞ்சிடணும். புரியுதுங்களா? சும்மா
வீட்ல கூட சொன்னாங்க, நீ போனா கூட்டத்துல சாவதான் போற.
நான் கூட்டத்துல காணாவே போயிட்டேன்.
செத்தாலும் உடல் உடல் உயிர்.
காணா போயுமே தலைவருக்காக வந்திருக்கேன் திரும்பியும்.
அதான் மதுரையில நடத்தும் போது எங்களால போக முடியல, இவ்வளவு தூரம் எங்களால டிராவல் பண்ணி போவேன். இங்க வந்தே ஆகணும், நம்ம ஊருக்கு வராரு, நம்ம தான் இப்ப இந்த மனுஷனை பார்க்கணுன்றதுக்காகவே வந்தது. என்ன அடிபட்டாலும் மிதிப்பட்டாலும் நீங்க பார்த்தே ஆகணும் அவருன்றதுக்காக தான்.
தலையில தூக்கி வச்சுக்கின்னு பால் ஊத்துறது, அவனை பார்க்கறதுக்காக போயிட்டு உயிரை விடுறது, இதெல்லாம் ஒரு எந்த ஒரு இதுலயும் கிடையாது. உலகம் முழுக்க இருக்கிற நடிகர்களிலே எல்லா நாடுலையும் ரசிகர்கள் இருக்கக்கூடிய ஒரே நபர் யார் தெரியுமா? ஜாக்கி சான். அவருக்கு ஆனா யாரும் இப்படி போய் உ- உயிரை விட்டதில்லை. இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த தமிழர்கள் இருக்கிறாங்களே, கேடு கெட்ட தமிழர்கள். நடிகரும் பின்னாடியும், அரசியல் பின்னாடியும், பொண்ணுங்க பின்னாடியும், ஜ- போதைக்கு பின்னாடியும் இப்படி அடிமையா ஒண்ணு எதுல நீங்க இறங்குறீங்களோ அதுல அப்படியே அடிமையா ஆயிடுறீங்க. ஒண்ணு இந்த நடிகர்களுக்காக உயிரை விடுறீங்க, இல்ல போதைக்காக உயிரை விடுறீங்க, ஜாதி மதம் இதுல அடிமையாகுறீங்க. எவனாவது ஒருத்தராவது சிந்திக்கிறீங்களா இதை பத்தி? இப்படி போய் நீங்க உயிரை கொடுக்கணும்னு யார் அடிச்சா, யாரு கேட்டா? உன்னை விஜய் வந்து என்ன பாருன்னு சொன்னாரா? தமிழ்நாடு அரசு வந்து கூட்டத்துக்கு வந்து வாங்கன்னு சொன்னாங்களா? பெண்கள் அந்த ஒரு குழந்தைங்களை பத் பெத்தெடுக்கிறதுக்கு, ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு பத்து மாசம் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க? ஆ? அங்கங்க குழந்தைங்க இல்லாம எவ்வளவு பேரு ஆ, தவிக்கிறாங்க தெரியுமா? குழந்தைங்க எல்லாம் சின்ன சின்ன பிஞ்சு குழந்தைங்களை கொண்டு போயிட்டு பலி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத ஜனங்க. என்ன இப்படி ஒரு வெறி?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரை பார்த்தா போதும்னு இருக்கும்.
அவரை எங்க குலசாமியா பாக்குறோம் நாங்க.
மன்றத்தில் நிறுத்த வலியுறுத்தி நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்துமாறு ஐநாவையை வலியுறுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தி வருகிறது. திரைப்படத்துறையினரிடம் இன்று கையெழுத்து வாங்க முடிவு செய்து இயக்குநர்கள் மணிவண்ணன், ஆர் கே செல்வமணி, நடிகர் சத்யராஜ் உள்ளிட்டோரிடம் கையெழுத்து பெறப்பட்டது. ஆனால் திருவல்லிக்கேணி பகுதியில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
பொறுக்கி பய, பொறுக்கி பொறுக்கி பயடா, பொறுக்கிடா நீ. நீ என்ன பண்ற? நீ நீ எம்ஜிஆரா? நீ ஒரு பொறுக்கிடா.
யார் ரோட்டுக்கு வந்தாலும் அவங்கள போய் நேரில் போய் பார்க்கணும். ஏன் டிவியில பாரு, ஒரு மேட்ச் நடந்தா கூட சரி, அதை டிவியில பாரு, எவன் தோத்தான் எவன் ஜெயிச்சான்னு டிவியில காட்ட போறாங்க. இதுக்காக பல ப- பல ஆயிரம் செலவு பண்ணிட்டு அங்க போய் கும்பல போய் மூச்சு முட்டை. அந்த கிரிக்கெட் சென்னையில கிரிக்கெட் ஆடுவாங்க, அங்க பாத்தீங்கன்னா ஜனம் அப்படி வெறித்தனமா. யாருக்கு இல்ல இந்தியா இந்தியாவோட பற்று, தேசத்தை பற்று யாருக்கு இல்ல? ஒரு தலைவனோட பற்று யாருக்கு இல்ல? எம்ஜிஆருக்கு இல்லாத பற்றா இங்க விஜய்க்கு இருக்குது, ரஜினிக்கு இல்லாத பற்றா ம- ம- ஆ, விஜய்க்கு இருக்குது. எல்லா நடிகனுக்கும் ஒரு ர- ரசிகர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இருங்க, ர- ரசிகனா இருங்க, தப்பு கிடையாது. ரசிகன்றது என்ன? அவன் சினிமால நூறு பேர் அடிக்கிறான்னா அது உண்மை கிடையாது. அவனை கயிறு கட்டி தூக்கி அவனை நடிக்க வச்சு அவனை பேச எடுக்க ஒவ்வொரு ஷூட்டும் எடுக்கும்போது நீங்க போய் நின்று பாருங்க, கேவலமா இருக்கும். அதை ஒன்னா இணைச்சு எடிட் பண்ணி அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்து அதுக்கு ஒரு இசை கொடுத்து உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறாங்க பாரு. அப்பதான் நீங்க படத்தை பார்க்கும்போது ஒரு மியூசிக்கே இல்லாம ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டு பாருங்களேன், விஜய் பேசுற டைலாக்லாம் ஒண்ணுமே இருக்காது, கேவலமா இருக்கும். அதே அந்த கொடுக்குற எஃபெக்ட் அவ்வளவுதான். அந்த எஃபெக்ட்டுக்கு தான் நீங்க வந்து அடிமை ஆகுறீங்க.
எதிரியோட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கணும்.
ஏன்னா கடல்ல இருந்து சுறா அப்படியே பறந்து வருவார் விஜய், அதெல்லாம் உண்மையா? இல்ல ரோட்ல நின்று ஒரு பத்து பேர் அடிக்கிறாரு, அது உண்மையா? லவருக்காக ட்ரெயின்ல எல்லாம் குதிக்கிறார், தாவுறாரு, அதெல்லாம் உண்மையா? ஒண்ணுமே கிடையாது, சும்மா ஆக்டிங். அந்த ஆக்டிங்கை பார்த்து நீங்க இப்படி ஒரு வெறித்தனமான ரசிகரா மாறி
கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க சார். டிரான்ஸ்பாரத்துல ஏறுறானுங்க, மரத்துல ஏறாங்க. இந்த மரம் முறிஞ்சு அந்த சிம அந்த சீட்டு மேல விழுந்து, சீட்டு ஜெனரேட்டர் மேல விழுந்துதான் சார் ஸ்பாட் அவுட். அதுல செத்து தூக்கிட்டு போனதான் சார் கிரௌடுக்கே காரணம். அதுக்கப்புறம் அவர் வண்டி எவ்வளவு வேகமா கிளம்பிச்சு தெரியுங்களா? அதுக்குதான் அடிச்சாங்க போலீஸ்காரங்க. மத்தவங்க எல்லாம் அடிக்கல, அந்த அவர் வண்டி போறதுக்கு தான் அடிச்சாங்க. அவ வண்டி போறதுக்கு எல்லாத்தையும் அடிச்சதுனாலதான் ரொம்ப நெரிசல். அவர் போனதுக்கு அப்புறம் டெத் அதிகமானது காரணம் அதுதான், அவர் வண்டி போனது காரணம். இது எல்லாத்துக்கும் பொறுப்பு முதல்ல அந்த இடத்துக்கு வந்து விஜய் சாருக்கு தெரியாது. நான் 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 குத்தம் சொல்ல, அவருக்கு விஜய் வேலுசாமி முறை கரூர்ல எங்க இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. அப்ப அந்த பொறுப்பேற்று இந்த இடத்த ஓகே பண்ண பாத்தீங்களா, முதல்ல அவன் மேல கேச போட்டு அவனை உள்ளதரணும்.
இப்படி போய் இப்ப நேர்ல பார்க்கணும்னு என்ன ஒரு அவசியம் இருக்கு உங்களுக்கு? இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆக்குனதே நீங்க தான். உங்களால தான் இன்னைக்கு நாற்பது உயிர் போயிருக்கு. இதை விஜயை குறை சொல்லவே முடியாது, தமிழ்நாடு அரசை குறை சொல்லவே முடியாது. அவங்களுக்கு தேவை மீட்டிங் போடுறதுக்கு இடம் கொடுத்தாங்க, அது தவெக கட்சிக்காரங்க தான் அந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கேட்ட இடத்த தான் கொடுத்துருக்காங்க. மக்கள் அதிகமா கூடினதுக்கு மக்கள் தான் பொறுப்பு. அதுக்கு அரசாங்கமோ போலீஸ்காரங்களோ விஜயோ இதுக்கு பொறுப்பேற்க முடியாது. எல்லாருமே வருத்தம் தான் பட முடியும். அறிவு கெட்டு போய் நீங்க போய் கும்பல ஏறி அங்க எவ்வளவு கடைங்க நாசமா பண்ணியிருக்காங்க தெரியுமா?
கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க சார்.
இந்த மக்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு அடுத்தவங்க பொருளை நாசம் பண்றமேன்ற எண்ணமே இல்லை. ஒரு தள்ளு வண்டி கடை, அவனுக்கு அது பொழப்பு, உங்களுக்கு ஒரு நாள் கூத்து. அந்த மூஞ்சியை போய் பாக்குறதுக்கு நீங்க போனீங்க, அவ்வளோ கடைங்களை உடைச்சு, ஓடுங்களை உடைச்சு, வீடுங்களை நாசம் பண்ணி, தெருங்களை நாசம் பண்ணி, எவ்வளவு கடைங்க நம்ம அந்த இடத்துல உடஞ்சி அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. அவன் வந்தா வரட்டுமே, வந்து என்ன பேச போறான்றது டிவில கீழே லைவா காட்டுறாங்கல்ல, ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவையும் காட்டுறாங்க. அதுல பாத்துட்டு போங்களேன், உங்களுக்கு என்ன கேடு உங்களுக்கு? இப்படி போயிட்டு அங்க செத்து போனவெல்லாம் ரசிகர்களே கிடையாது. அங்க செத்து போனதெல்லாம் பொதுமக்கள், குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க. அவன் விஜய் யாருன்னே தெரியாது, அவனுக்காக போய் அந்த குழந்தைங்களாம் செத்து கிடக்குது.
கர்ப்பிணி பெண்கள், வயசான கிழவன் கிழவி செத்து போய்க்கிறாங்க. அவங்கள நான் விஜய் ரசிக்கிறா? பொதுமக்களோட பொதுமக்களா அங்க இருந்த மக்களையும் நாசம் பண்ணி நாற்பது உயிரை எடுத்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்க உங்க மேலதான் குற்றம். நீங்க தான் இதுக்கு இந்த முழுக்க முழுக்க இந்த கொலை நடந்ததுக்கு பொதுமக்கள் தான் பொறுப்பு, வேற யாருமே கிடையாது. போலீஸ்காரங்க அவங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுதான் இருக்கிறாங்க. ஐநூறு பேரை அவங்க போட்டிருக்கிறாங்க. வந்தது இருபதாயிரம் பேர் இருக்கா, என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு அறிவு இருக்கணும். எனக்கு கூட விஜய் ரொம்ப பிடிக்கும். அவன் நான் சாலைய தீர்ப்பு படத்துல இருந்து நான் விஜயை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எல்லா படமும் பார்ப்பேன் நான் விஜய் படத்தை, ஒரு படம் கூட விட மாட்டேன். நான் ஒரு ரசிகன் தான், ஆனா வெறித்தரம் கிடையாது, வெறியன் கிடையாது. நான் தல ரசிகன், ஆனா வெறியன் கிடையாது. முதல்ல ஒரு ரசிகனா இருக்கிறதுக்கு ஒருத்தருக்கு அருகதை வேணும். ஒருத்தனை தலைவனா ஏத்துக்கிறதுக்கும் ஒரு அருகதை வேணும். அந்த அருகதை ஒவ்வொரு ரசிகனுக்கும் இருக்கணும், ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கணும், ஒவ்வொரு தலைவனுக்கும் இருக்கணும். இப்போ அஜித் கூட தான் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? உன் குடும்பத்தை முதல்ல பாரு, எனக்கு நடிப்பு தான் முக்கியம், அது போல உனக்கு உன் குடும்பம் முக்கியம், உன் குடும்பத்தை போய் பாரு. ரசிகர் மன்றமே வேணாம், என்ன தலைன்னு சொல்லாதன்றாரு. எனக்கு ரசிகர் மன்றமே வேணாம், ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு. அதுதான் மனித தன்மை. அவருக்கு ரசிகரா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டபடி பேச மாட்டாங்க, கண்டபடி வாய் விட மாட்டாங்க. அடுத்தவனை திட்டுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸே கிடையாது. அடுத்த நடிகனை பார்த்து திட்டுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது, அடுத்த கட்சிக்காரனை திட்டுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. அவனோட கொள்கை அவனுக்கு, அவனோட ரசிகன் அவனுக்கு, அவனோட தலைவன் அவனுக்கு. அடுத்தவனை போய் நீ அதை ஏத்துக்குன்னு ஆகணும்னு சொல்லி அவங்கள வன்மையா பேசுறதும். இந்த தவெக கூட்டத்துல எல்லா இடத்துலயும் பார்த்தா சீமானந்தனை அவ்வளவு கேவலமா திட்டுறாங்க. ஆனா முன்னாடி ஓடி போய் பார்த்தது யாரு? சீமானந்தன் தான். எனக்கு சீமானந்தன் பிடிக்கும். ஏன்னா அவர் தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக போராடுறாரு. நான் ஆரம்பத்துல ஏடிஎம்கே தான் நான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் டிஎம்கே ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் விஜயகாந்த் வந்தாரு, அவருக்கு ஓட்டு போட்டேன். ஏன் தெரியுமா? அவங்களால பிடிக்கும், அவங்களால அவங்க மேல உள்ள வெறி கிடையாது. இவங்க வந்தா ஆட்சி நல்லா இருக்கும்னு நினைச்சு நம்ம ஓட்டு போடுறோம். அது போல விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க ஓட்டை போட்டு காட்டுங்கடா பண்ணாடைங்களே. ஏன் இப்படி உயிரை விடுறீங்கன்ற? உயிரை விடுறதுனால யாருக்கு என்ன லாபம்? மக்கள் அப்படி போய் கூட்டத்தை காட்டி உயிரை விடுறதுக்கு பதிலா உங்க உங்க தலைவனை பாராட்டுறதுக்கு பதிலா, உங்க தலைவனை பார்க்கணுன்றதுக்கு பதிலா, உங்க தலைவனை தினமும் நீங்க பாக்கணும்னா அவர் முதலமைச்சர் ஆக்கி காட்டுங்கடா. முதலமைச்சர் ஆக்கி காட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க தினமும் போஸ்டர்லயும் டிவிலையும் அவங்க தானே இருக்க போறாங்க. அதை விட்டு ஓட்டு போடுங்கடா, ஓட்டை போட்டு உங்களோட இதை காட்டுங்கடா, கெத்த காட்டுங்கடா. இந்த மாதிரி உயிரை காட்டி இந்த மாதிரி மக்களோட மக்களை வந்து விழுந்து செத்து எதுக்குன்ற? உன்னால ஒரு பத்து ஓட்டு விஜய்க்கு வாங்கி தர முடியும்னா அந்த பத்து பேரை நீ உருவாக்கு ஒரு ரசிகனா. அடுத்தவனை திட்டவே திட்டாது, உனக்கு திட்டுறதுக்கு ரைட்ஸே கிடையாது. சீமானை திட்டுறதுக்கு யாருக்குமே ரைட் கிடையாது. அவரு உனக்கும் சேர்த்து தான் போராடுறாரு.
இன்னைக்கு மலைகளை காலி பண்றாங்க, மரங்களை காலி பண்றாங்க, ஆத்துங்களை மணல் அள்ளி காலி பண்றாங்க. இதெல்லாம் வந்து அவர் கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாரு? இன்னைக்கு அவர் இருப்பார், நாளைக்கு செத்து போயிடுவாரு. இன்னைக்கு நீ இருப்ப, நீயும் செத்து போயிடுவ. ஆனா நாளைக்கு உன் பசங்க, உன் பேரனுங்க எதுல வாழ போறாங்க, எங்க வாழ போறாங்க? அதுக்கு தாண்டா அவர் பேசுறாரு. அது ஏன்டா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? எந்த மீட்டிங்ல பார்த்தாலும் சீமான் அண்ணா கேவலமா பேசுறதுல உங்களுக்கு என்னடா ஆகுது? என்னடா தகுதி இருக்கு உங்களுக்கு? தவள தவளோண்டு அவரோட முழங்கால் கால் தூசி செருப்பு கூட நீங்களாம் ஆளாக மாட்டீங்க. அவரை போய் அவ்வளோ பேச்சு பேசுறீங்க ஒவ்வொரு மீட்டிங்லயும். ஒரு பொம்பளை சொல்லுது, என் வாயில என்ன வந்துறப்ப என்னம்மா வரும் வாயில? உன் வாயில என்ன வரும்? அசிங்கத்தை தவிர என்ன வரும்? உன் ஒரு பொண்ணை திட்டாம ஒரு ஆம்பளைய நீ எப்படி பேசுவ? நான் கேட்கறேன். உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாது. நீங்களாம் சோறு தானே தின்றீங்க வயிற்றுக்கு. அந்த சோறு எல்லாருக்கும் கிடைக்கணும். உன் பிள்ளைக்கு கிடைக்கணும், உன் பேரனுக்கு கிடைக்கணும், உன் பேத்திக்கு கிடைக்கணும், வருங்கால தலைமுறைக்கு கிடைக்கணும். இன்னைக்கு நம்ம இருப்போம். ஒரு மனுஷனோட ஆயுள் எழுபது வருஷம் தான். எழுபது வருஷம் கழிச்சு செத்து போயிடுவோம். அதுக்கப்புறம் யார் வாழ போறா? நீ நம்ம கிடையாது. நம்ம பேர புள்ளிங்க, நம்ம புள்ளிங்க, அதுங்களுக்கு அதுங்களுக்கு சாப்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு அவரு. அது புரியாம எப்ப பார்த்தாலும் அவர் கத்துறீங்க, திட்டுறீங்க. சீமான் அண்ணன் எதுக்காகடா பேசுறாரு? அவருக்கு அந்த அவங்க கொள்கையோட முதல்ல அவர் கட்சிக்கு வரணும் போது வாப்பான் தான் சொன்னாரு. அவர் வரட்டும் என் தம்பி அப்படின்னு தான் சொன்னாரு. இப்போ அவர் தம்பி இல்லைன்னு சொல்றது காரணம் உறவுல தம்பியா தான் இருக்கிறாரு. ஆனா கட்சி கொள்கையில வேறையா இருக்காங்க. கொள்கையில வேற போது அப்புறம் எப்படி அவர் நடிக்க சொல்றீங்களா அவரை? சொல்லுங்க, புரியல. ஏன் நடிக்கணும்? ஒரு நடிகன் தான் நடிக்கணும். அவரு உண்மையா இருக்கிற கோவத்தை வெளிக்காட்டுறாரு. இப்ப கூட பாரு, இறந்து போன இதுல அவ்வளவு பேரு அவரை திட்டுறீங்க. இதுல அவ்வளவு பேரு அவரை திட்டுறீங்க. ஆனா அவர் போயிட்டு என்ன எவ்வளவு தன்மையா பேசுற பத்தியா, என் தம்பி வருவாரு, அவர் கட்சி சார்ந்தவங்க வருவாங்க, கொஞ்சம் நாள் ஆகும், அவரு மன வேதனையில இருப்பாரு அப்படின்னு எவ்வளவு அழகா
அது அந்த நேரத்தில் அவர் மனநிலை என்னவா இருந்தது இருந்திருக்கும் நம்ம யோசிக்கணும். ஒரு பதட்டமா இருந்திருப்பார்ல, சிறிதும் தெரியாத ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். அப்போ அவர் போலேன்னா நாங்கெல்லாம் போறோம்ல, தம்பி போலேன்னா அண்ணன் போய் பார்க்குறோம்ல, அதை போய் பெருசு பண்ணிட்டு எதிர்பாராம நடந்த ஒரு விபத்து, யாரும் விரும்பி செய்யறதில்லை. ஒரு விபத்து நியாயமா பார்த்து நம்ம எல்லாம் இவ்வளவு வலியோட பேசிட்டு இருக்கோம்ல, இதை விட அவருக்கு ரெண்டு மடங்கு காயம் இருக்கும், வேதனை இருக்கும். எது சரி தவறுன்னு ஆய்வு செஞ்சது இல்லை.
ஒரு குழந்தை மாதிரி, ஒரு தகப்பன் மாதிரி, ஒரு சகோதரன் மாதிரி யாரா பேச முடியும்? நீங்க அவர் திட்டுறது உங்களை நீங்களே கண்ணாடியை பார்த்து மூஞ்சில காரி துப்பிக்கிறதுக்கு சமண்டா. ஒவ்வொரு பொண்ணும் ஒவ்வொரு ஆணும் விஜய் ரசிகர் எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க ஒருத்தனை திட்டுறீங்களா, எங்க சீமானன் திட்டுறீங்களா, அது உங்க தலைக்கு மேல நீங்க அண்ணாந்து பார்த்து தூணு துப்புனீங்கன்னா அந்த எச்ச எப்படி உங்க மூஞ்சில விழுமோ அதுதான்டா அது பண்றது. நீங்க அவரை திட்டல, நீங்க தொட்டுற ஒவ்வொரு வார்த்தையும் உங்களோட தலைமுறையை, உங்களுக்கு பின்னாடி வரப்போற தலைமுறையை உங்களை நீங்களே திட்டிக்கிறீங்க. அதே மாதிரி இந்த மக்கள் இருக்காங்களே, உங்களுக்கு சுச்சு சுச்சு சுச்சுன்னு ஒருத்தர் செத்து போயிட்டாங்களா அப்படின்னா போதாது. ஒருத்தர் வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அவர் ஓட்டு போடாத. ஒருத்தர் வரணும்னு நினைச்சுன்னா அவர் ஓட்டு போடு. எவன் பணம் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, உனக்கு கெடுதல் நினைக்குதுன்னா அடுத்த ஆளுக்கு ஓட்டு போடு. அது ஏடிஎம்கேவா இருக்கட்டும், டிஎம்கேவா இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும், உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ உங்களோட வெயிட்டை உங்க விரல்ல இருக்கு. அந்த விரல்ல இருக்கிற இதை உங்க வெயிட்டை காட்டுங்க. சும்மா அடுத்தவனை திட்டுறதுனாலையும் அடுத்தவனை வந்து போய் நீங்க கும்பல நின்று வேடிக்கை பாக்குறதுனாலையும் ஒரு இதுக்கும் பிரயோஜனம் இல்லை.
ரொம்ப மன வேதனையா இருக்குது. நாற்பது பேர், நாற்பத்தோரு பேர் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வேற ஒருத்தர் இறந்துருக்காங்க. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே பொதுமக்களாகிய நீங்க தான், ரசிகர்களாக நீங்க தான், வேற யாருமே கிடையாது. வேற யாரு இதுக்கு முக்கிய காரணம் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க சத்தியமா கிடையவே கிடையாது. இதுக்கு விஜய் தான் காரணம் நினைக்கிறீங்களா? இல்ல, நீ தான் காரணம். நீ பார்க்க போறதுனால தானே அங்க நடந்திருக்கு அந்த பிரச்சனை. விஜய் அவர் எதுக்கு வராரு? வந்திருக்கிறாங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களும் அவங்கவுங்க இதை வந்து எடுத்து சொல்றதுக்கு வரதான் செய்வாங்க. அவங்கள வர விடாம பண்ணிட்டீங்கன்னா எப்படி வருவாங்க? இந்த மாதிரி சாவு வந்ததுன்னா எப்படி அவருக்கு வந்து அடுத்த முறை மேடையில ஏறி பேசுறதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்க கவர்மெண்ட்? எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டே குறை சொல்றீங்க. கவர்மெண்ட்டை குறை சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி ஒரு வகையில நான் போலீஸ்காரங்க மேலேயும் கவர்மெண்ட் மேலேயும் ஒரு குறை சொல்லுவேன். என்ன குறை சொல்லுவேன்னா, பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொன்ன ஆளை எட்டு மணிக்கு கரூர் உள்ள விட்டுருக்காங்க பாருங்க. அதுதான் அவங்க பண்ண முதல் தப்பு. எப்போ உன் டைம் முடிஞ்சு போச்சு, நீ இன்னொரு நாள் வந்து அடுத்த சனிக்கிழமை, நீ தான் சனிக்கிழமை சனிக்கிழமை தானே வருவ, அடுத்த சனிக்கிழமை வந்து கூட்டம் நடத்துப்பா, நீ சொன்ன டைமுக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தாங்கன்னா இந்த நாற்பது பேர் செத்துருக்க மாட்டாங்க. சத்தியமா சொல்றேன். இவரை உள்ள விட்டு அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. போலீஸ்காரங்க மேல இதான் தப்பு, அரசாங்கம் கவர்மெண்ட் மேல இதான் தப்பு, வேற ஒண்ணும் இல்லை. அடுத்த முறை நீ கூட்டம் வந்து போடும் போது டைமிங்க்கு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்ல இந்த சம்பவம் நடந்தது இப்படி பேர் நாற்பது பேர் இதுவாகிட்டாங்கன்னு சொன்ன உடனே ஏர்போர்ட்லயே அவரை அரெஸ்ட் பண்ணிருக்கணும். உங்களுக்கு இருக்குது. அங்க செத்து போன ரசிகனா இருந்தா கூட பரவாயில்ல, எல்லா ரசிகனும் எஸ்கேப்பு. அங்க மாட்டி செத்ததெல்லாம் பிஞ்சு குழந்தைங்களும் பெண்களும் இளம் வயசு பெண்களும் கிழவிங்களும் வயசான கிழவன் கிழவிங்களும் செத்து இருக்காங்க. எவ்வளவு பேர், எல்லாம் பொதுமக்கள் தான். ஆனா ரசிகராக நீங்க கட்சிக்காரங்க எல்லாமே ஓடி போயிட்டீங்க. மரத்துக்கு மரத்தை தாவி ஓடி போற மாதிரி கிளைக்கு கிளைக்கு செவுத்துக்கு செவுரு தாண்டி ஓடிட்டீங்க. அங்க நசுங்கினது ஃபுல்லா அங்க அந்த அந்த ஊர் மக்களோட பொருளாதாரம், வாழ்க்கைக்கு உதவியா இருந்த பொருட்கள். மொத்தத்துல இந்த தமிழ்நாட்டு மக்கள் உணர்றீங்களா? அப்பதான் இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் வெளியே வர முடியுங்க. இது யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது.
இந்த முட்டா ஜனங்க வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், கலாம் வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.